Hi friends, welcome to Rajini Arumugam. என்னப்பா ஒரே திருவிழாவா இருக்கு, இல்லை அரசியல் மாநாடா, இல்லை கட்சி மீட்டிங்கா, இல்லை கட்சி திருவிழாவா விழாவா, ஒன்றும் புரியல அப்படின்னு போய் பார்த்தோம்னா வேற யாரு, நம்ம சூப்பர் ஸ்டார் தான். கேரளா மாநிலத்தில் தான் இவ்வளோ அளப்பற ரகலை. தமிழ்நாட்டை விட மிஞ்சிடும் போல அந்த ரசிகர்கள் வந்து அந்த மாதிரி தலைவருக்கு வந்து அவ்வளவு ஆர்ப்பாட்டம், அன்பு, பா பயங்கரமாக இருக்குது. பெரிய வரவேற்பு தான் தலைவருக்கெல்லாம். இந்த 74 வயசுலையும் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு வந்து அப்படியே ஒரு ஆர்ப்பாட்டமான ஆரவாரமான ஒரு வரவேற்பு jailer 2 படப்பிடிப்பில்.
அதாவது தலைவர் வந்து தலைவர் சொல்லுவார் ஒரு டைலாக் பாஷா படத்தில், இது தானா சேர்ந்த கூட்டம், அன்பால சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இப்போ வந்து ரசிகர்களோட ஆர்ப்பரிப்பு பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் வந்து காசு கொடுத்தாலும் வந்து இதெல்லாம் வந்து வாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து அன்பு தான் தலைவரோட அன்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.